அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம். மீண்டும் அந்த தலைப்பை சொல்றேன், மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம். இது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த பலன்கள் எப்படி நடக்க போகுது அவங்களுக்கான அது ஜென்ரல் தலைப்பு, மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக ரிஷப லக்னம் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் அல்லது தலைப்பு என்பது மு முயற்சியில் முட்டுக்கட்டைகள். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பு அறிவுறுத்தலை கொடுக்குறேன், முயற்சியில் முட்டுக்கட்டைகள். அப்போ இந்த தலைப்புல இருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், முயற்சியில பலவிதமான தடைகள் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். ஸோ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த வீடியோ ஸ்டார்ட் செட் அப்படி இப்படின்லாம் போடுறதால தான் இன்ட்ரோடக்ஷன்லாம் தனி வீடியோவாக பிரிச்சுட்டேன். அதில் தான் அந்த டேட்டெல்லாம் கொடுத்துருப்பேன். இந்த டேட்டில் இப்படி மாறப்போகுது, இதில் டேஞ்சரஸ், இந்த காலகட்டம் வெரி டேஞ்சரஸ் அப்படின்லாம் நான் அதில் விளக்கியிருப்பேன். என்ன மாதிரி பலன்கள் வரும், எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் நடக்க போகுது, எது எதெல்லாம் நியூட்ரலாக இருக்க போகுது, எது எதெல்லாம் டேஞ்சரஸாக இருக்க போகுதுன்னு இன்ட்ரொடக்ஷனில் கொடுத்துருக்கேன். இது ஸ்பெசிஃபிக்காக, ஏன்னா ரொம்ப பெருசாக பேசுகிறாருலாம் சொல்லவும் சரி நம்மளே மாற்றுவோம், கிறிஸ்பியாக வீடியோ போடுவோம். நம்ம இன்னும் இன்னும் ரெண்டு வார்த்தை கூட பேசியிருக்க கூடாதான்னு அவங்க நினைக்கட்டும். ஏன்னா என்ன அறியாமல் வயசானதாலையும் கொஞ்சம் ரிப்பீட் ஆகிறதெல்லாம் வர்றதால தான் ஷார்ட்டாக இதில் முடிக்கிறேன். கிறிஸ்பியாக பார்த்துட்டு நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நான் அந்த மெடிடேஷன்லேயே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன் எப்படி இப்படின்னு. நான் சொல்கிறத கே என்னை லவ் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்னதை கேட்டுருவீங்க, மெடிடேட் பண்ணுருவீங்க, அப்போ சூப்பராக இருக்கும். ஸோ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு முயற்சிகள் பண்ணுறதுல ஏகப்பட்ட தடைகள் பிரச்சனைகள் வரும். பெரிய முயற்சிகள் வேண்டாம், சாதாரணமான வேலைகளை செய்யணும். எப்போ போய் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஒரு அந்த மண்டல குருன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் அரௌண்டு ஃபார்ட்டி எயிட்ஸ் அப்ராக்சிமேட்டாக, கொஞ்சம் கூட குறைச்சா இருக்கும். ஒரு ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒன் வீக் பின்னாடின்னு வச்சுக்கோங்க. நான் அந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்ன டேட்டுக்கு அதுக்கேற்றபடி நடக்கும். இவங்க என்னென்ன விதமான பிரச்சனைகளை இந்த ரிஷப லக்னம் ரிஷபராசி அன்புள்ளங்கள்ல சூழல் வராது, ஒத்து வராது. இந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, மாவு விற்க போனால் காத்தடிக்குதுப்பா, உப்பு விற்க போனால் மழை பெய்யுதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருக்கும். இல்லாட்டி இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும். அது ஆக்சுவலாக நாயகனை கண்டால் கல்லை காணும், கல்லை கண்டால் நாயகன் தெரிய மாட்டார் அப்படிங்கிறதுக்காக சொன்னது. வழக்கு மொழியில் கல்லை கண்டா நாயை காணும், நா ஆக நாயினாலே கல்லெடுத்து அடிக்கணுங்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அது வழக்கில் அப்படி சுருக்கி வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் தான் வரும். சூழல் சரி இருக்காது, மற்றவங்க சரி இருக்க மாட்டாங்க, யாரும் உங்களை வெறுப்பேற்றுற மாதிரியே தான் இருப்பாங்க, ஒத்துழைப்பை கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இருக்காது, கான்ஃபிடென்ட் போகும், தன்னம்பிக்கை இழக்கும். என்னடா ஒரு பயலும் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான், முன்னாடி ஓரளவு நல்லா இருந்துச்சு, இப்போ இப்படி ஆகுதேன்னு ஒரு ஃபீலில் இருப்பீங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசிக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கணும் பல பலன்கள் சொல்லியிருக்கேன் பல வீடியோஸில். அதெல்லாம் இப்போ முட்டுக்கட்டைகளாக பிரச்சனைகளாக வந்துட்டுருக்கும். தந்தை போன்று உள்ளவர்கள், பெரியவர்கள், முக்கியமானவர்கள், அவங்கெல்லாம் கூட எகென்ஸ்டாக உங்களுக்கு மாறுவாங்க. மேலதிகாரிகள் எகென்ஸ்டாக மாறுவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. பெருசாக லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஆசையை தூண்டி அதை செய்ய முடியாதபடி உங்களுக்கு பல தடைகள் வர்ற மாதிரி. நல்லா தெரியுது லாபம் கிடைக்கும்ட்டு, பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும்னு தெரியுதுன்னு, ஆனால் முயற்சியே மு அது முயற்சி பண்ணவே முடியல, முயற்சி பண்ணாலும் அதை முழுசாக முடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழலை தான் இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் பார்ட்னர் சூழல் சரி இருக்காதுன்னு இருக்கேன். அதனால புதிய முயற்சிகள் வேண்டாம். ஏன்னா முட்டுக்கட்டைகளாக தான் வரும். அது தவறி போய் ம தடங்கள் பிரச்சனையாக வந்துட்டு இருக்கிறப்ப தவறி போய் உங்கள் இழ உங்களுடைய அந்த தன்மையை இழப்பீங்க. நல்ல தசாபுத்தின்னா பிரச்சனை இல்லைங்க, ஏதோ சின்ன இழப்பு பிரச்சனைகளோட தப்பிச்சுக்குவீங்க. இப்போ கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வெரி டேஞ்சரஸ். ஏற்கனவே வ சேர்த்து வச்ச லாபம், சேர்த்து வச்ச நல்லதெல்லாம் கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். பேரை கெடுத்துக்கிறது, புகழை கெடுத்துக்கிறது, மரியாதையை கெடுத்துக்கிறது, இப்படிலாம் வரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது இந்த பீரியடு. அந்த ஒரு மண்டலம் அவன் ரொம்ப நல்லவனாகவே இருக்கட்டும், நீ நல்லவனாகவே இருப்பா, இப்போதைக்கு வேண்டாம், ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் சென்று பார்ப்போம் அப்படி சொல்லிடணும். அப்புறம் யோசிப்போம். அந்த மாதிரி சொன்னீங்கன்னா ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் தப்பிப்பீங்க. இப்போ கெட்ட திசாபுத்தின்னா நீங்கள் அப்படி சொன்னாலும் அவன் விடமாட்டான். எப்படியோ ஆசை வார்த்தை காட்டி உங்களை மயக்கி உங்களை கெடுக்க பார்ப்பான். அந்த சூழல் சரி இருக்காது.
அந்த இயற்கையே பிரபஞ்சமே முயற்சியில தடையை கொடுத்து நிப்பாட்ட பார்க்கும். இருப்பா மாட்டிக்காதப்பா அப்படின்னு. ஆனால் நீங்கள் மீறி செஞ்சீங்க அப்படின்னாக்க வம்பு. ஏன்னா இப்போ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு அந்த அந்த அதிபதி யார் வரா? சுக்கிரன். அவர் அசுர குரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடு, அந்த அந்த பிஹேவியர் அவங்கள்ட்ட இருக்கும் எப்போதும். அவங்க ரொம்ப நல்லவங்களா பேசுகிறப்ப நாகரிகமாக பண்பாடாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு தடுக்க முடியாது. வேண்டாங்கன்னு நோ சொல்கிறதுக்கு தயங்கக்கூடாது. இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் இந்த நான் சொன்ன இந்த நாற்பத்தெட்டு நாள் அந்த டேட்டை இன்ட்ரொடக்ஷனில் பார்த்துக்கங்க. அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே அண்டு லாஸ்ட் டேட் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இது வரைக்கும்னு. அதுக்கு ஒரு வாரம் தள்ளியும் அந்த அது வரைக்குமே உங்களுக்கு மனசுக்கு ஒத்து வரலையா நோங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லணும். அது சுக்கிரன் சொல்ல வைக்காது. எப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறது அப்படின்னு அப்படி குழம்பும். அதை நான் பல வீடியோஸ் என்கிட்ட கவுன்சிலிங் வரவங்கள்ட்டையும் சொல்லுவேன். எதிர்பாலினற்ற எச்சரிக்கைன்னு. அவங்கெல்லாம் ஒருத்தவங்க வித்தியாசமாக பார்க்குறாங்க பேசுகிறாங்கன்னாலே சட்டுன்னு மூஞ்ச காட்டினாலே மேட்ரு எண்ட் ஆகிடும். ஆனால் அவங்க எப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறதுன்ட்டு நாகரிகமாக பண்பாடாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு எதிர்பாலினருக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் கொடுத்துருவாங்க. அது இன்னும் காம்ப்ளிகேட் ஆகும் ப்ராப்ளம். அதனால் நோங்கிறத சொல்கிறதுக்கு தயங்கவே கூடாது. அந்த இன்ட்ரோடக்ஷனில் உங்களுக்கு சொன்ன அந்த டேட்டை பார்த்துக்கங்க. அதில் வெரி டேஞ்சரஸ் பீரியடில் ரொம்ப நெருப்பாக இருக்கணும். சொல்லுங்க நான் வந்து போகணும், யாராக இருந்தாலும் சூழல்ல எச்சரிக்கை. அப்படியே ரொம்ப நல்லது போல இருக்கும், அப்படி ஒரு அமிர்தம் போல தெரியறது அப்படி ஒரு கொடிய விஷமாக மாறும். எல்லா விஷயமும் இதை மனசுல வச்சுக்கங்க. அந்த உணர்வுகள்ல இருக்கிறப்ப அதீத விழிப்புணர்வு வந்துடும். எப்ப? மெடிடேட் பண்றப்ப தான். இல்லாட்டி நான்கிற அகங்காரத்துல இல்லை விட்டில் பூச்சி போல நீங்க போய் விழுந்துருவீங்க. ஏன்னா கவர்ச்சி அழகுக்கு மயங்கக்கூடிய ஆளுங்க தான் நீங்க. அதனால சுகமா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அப்படி பண்ணிடுவீங்க. அதுலேயும் காலப்புருஷ தத்துவப்படி ரெண்டாவது ராசிங்கிறதால பொருள் ஆசை, பொருள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும். பணம், பொருள், நேம், ஃபேம் ரெண்டுத்துக்கும். ஒன்று பணம் பொருள், அதில் கவனமாக இருப்பீங்க. இல்லாட்டி பணம் பொருளை பற்றி கவலைப்பட மாட்டீங்க, புகழ் மரியாதைக்கு ஆசைப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரி சூழலுங்கிறதால இந்த மண்டல குரு மங்காத்தாட்டம்னா இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருக்கேன். நல்லவங்க போல இருக்கிறவங்க கெட்டவங்களாகவும், கெட்டவங்க போல தெரிகிறவங்க நல்லவங்களாகவும் இருப்பாங்க. பொய் பொதுவில் நல்லவங்களா இருக்கிறது டெம்பரவரி தான் அப்போதைக்கு. அதனால தான் மங்காத்த ஆட்டம்ட்ட எதையும் நம்ப முடியாது, சிக்கலாகும். அதனால தான் நறுக்குன்னு அந்த தலைப்புலேயே சொல்லிட்டேன், முயற்சியில் முட்டுக்கட்டைகள்னு. ஏகப்பட்ட தடை வரும். பேசாமல் இருக்கணும், பெரிய அளவுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். ஆஸ் யூஷுவல் எப்போதும் நடக்கக்கூடிய விஷயங்களை செஞ்சுக்கணும்.
மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யணும்னா யோசிச்சு, இல்லாட்டி ரொம்ப வேறு வழி இல்லைன்னு செய்ய வேண்டியதுன்னா உங்கள் பி பிறந்த அந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஒரு ஆள்கிட்ட ரெண்டு ஆள்கிட்ட பார்த்துட்டு அப்படி பண்ணீங்கன்னாக்கா தப்பிச்சுக்கலாம். அடிப்படை மெடிடேஷன். இல்லாட்டி அகலக்கால் வச்சு சிக்கலில் மாற்றுறது, தேவையில்லாமல் முயற்சி பண்ணி இழப்புக்களை சந்திக்கிறது, ஏற்கனவே செஞ்சு வச்ச புக அடைந்த லாபத்தையும் கிடைத்த மரியாதையும் புகழையும் இழக்கும்படி சூழல்கள். அது அப்புறம் சில பேருக்கு ரொம்ப கெட்ட தசாபத்தி இருந்துச்சுன்னா தன்னையே மாய்த்து கொள்வது போல தோணும். சில பேர்லாம் அந்த சூசைட் அட்டம்ப்டெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி. ஏன்னா இப்போ ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்தது திடீர்னு ஷார்ட் டூரேஷனில் அப்படியே ஒரு மாதிரி ஆகிடும். மட்டாரம் நல்லா போயிட்டுருக்கவங்க திடீர்னு அடிபட்டா, எதிர்பாராத அடி வர்றப்ப எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். மெடிடேட் பண்ணிக்கங்க, ஈஸியாக அதை கடந்து போகலாம். நான் நெகட்டிவாக சொல்லி பயமுறுத்துறேன்னு நினைக்க வேண்டாம். ஒரு எச்சரிக்கை. நல்ல தசாபத்தி இருந்தால் பெருசாக நடக்காது, கெட்டது நடக்காது. லைட்டாக சூழல் இருந்தாலும் தப்பிச்சுக்குவீங்க. சர்க்கிளில் வந்தாலும் கெட்ட தசாபத்தின்னா மாட்டிக்குவீங்களே. நான் சொன்ன இந்த எக்ஸ்ட்ரீம்லாம் நடக்கும். அதனால் முக்கிய முடிவுகள் தேவையில்லை. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. வெளியில் உள்ளவங்க தான் சுமாரான ஆளுங்க, நீங்கள் உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். மெடிடேட் பண்ணுங்க, எச்சரிக்கை உணர்வை கடைபிடிச்சிக்கங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.